ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை குருநாதர் மதுமெக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோக்கள் வீடியோ வந்து குடும்ப ஜாதகங்களை பார்க்குற அமைப்பில் ஒரு ஜாதகத்துக்கு பலன் கேட்கும்போது குடும்ப ஜாதகத்தை சேர்த்து ஒரே நேரத்தில் பார்த்தா அந்த பலன்களை வெகு துல்லியமாக நம்ம வந்து கணிக்க முடியுங்கிறத நான் சொல்லிட்டு வர்றேன் அதே மாதிரி தான் என்ன பார்த்துட்டு வர்றாங்க ஒரு ஜாதகத்தை பார்க்குறவங்க நான் சொல்கிற விதத்தை வச்சு அடுத்து எல்லா ஜாதகத்தையும் பார்க்குறாங்க இது நடைமுறைகளோ நடந்து வர விஷயம் இப்போ குடும்ப ஜாதகங்களை பார்க்குற அமைப்பில் தான் இந்த எண்ணங்கள்லாம் எனக்கு வந்தது இந்த வீடியோவும் அதனுடைய தான் ஒரு ஜாதகத்தில் இது தந்தையோ தாயோ அவங்க ஜாதகத்தில் குழந்தையோட நிலையை அறிய முடியுமா நிச்சயமாக முடியும் இப்போ நான் கொடுத்துருக்கிறது தாய் ஜாதகம் இந்த ஜாதகத்தில் அவங்க பிள்ளைகள் ரெண்டு பெண் பிள்ளைகள் அவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண் பெண்ணாக இருந்தாலும் கணக்கு காட்டும் தாய்க்கு போய் இது மூத்தவனை அப்பார் தந்தைக்கு பாரு அதெல்லாம் வந்து இப்போ நம்ம மதத்தில் உள்ள சம்பிரதாயங்கள் அது ஜோசியத்துக்கு சம்பந்தம் இல்லை எல்லா குழந்தைகளையும் தாய் தந்தை இருந்து நம்ம பார்க்கலாம் அப்படி அப்படி அமையும் போது தான் திருமணம் பொறுத்துமே அப்படித்தான் நான் பார்ப்பேன் புரியுதுங்களா அதே மாதிரி இந்த தாய் ஜாதகத்தில் பிள்ளைகள் ரெண்டு பெண் குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு குரு நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க குருவையும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் நம்ம வச்சு சொல்லணும் அப்போ ரெண்டு குழந்தையும் மூணு குழந்தையும் இருக்காங்க அப்போ யா அந்த அந்த பாதிப்பு குரு பாதித்த அமைப்போ அல்லது அஞ்சாம் இடம் பாதித்த அமைப்போ எந்த குழந்தைக்கு இருக்குங்கிறது அவங்க ஜாதகத்தில் பார்க்கணும் அதுக்கு தான் குடும்ப ஜாதகல் பார்க்குறது ஒரு விரை விதம் இப்போ இதை பார்க்கும்போது இந்த ஜாதகத்தை நம்ம வளர்க்குறோம் தாயின் ஜாதகத்தில் பிள்ளைகளின் நிலை ஏறுதல் இதில் நம்ம பிள்ளையின் நிலையுறுதல் ஒரு குழந்தைக்கு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம் சொன்னால் ஐந்தாம் அதிபதியும் குரு இருக்குல்ல அதில் ஏதாவது ஒரு தானே பாதிப்பு இருந்தோம் எந்த கிரகத்துக்கு பாதிப்பு எந்த இடத்துக்கு பாதிப்புன்னு வச்சுட்டு நம்ம அதை முடிவு பண்ணணும் இப்போ இந்த ஜாதகத்தை முதல்ல இந்த ஜாதகத்தை பார்ப்போம் இவங்க வந்து அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மதிய பன்னெண்டு ஐம்பதுக்கு மதுரையில் பிறந்தவங்க அசுபதி மூன்றாம் பாதம் நட்சத்திரம் மேசராசி மிதுன லக்கணம் சந்திர ஒளி வந்து வளர்ப்பறை சதுர்த்தி தான் பெரிய ஒளி காலத்தில் வந்து வளர்ப்பறை தான் நாற்பத்தொம்பது வயசு ஆகுது ஜனந்த காலத்தில் அவங்க பிறந்த நேரத்தில் கேது தசை ரெண்டு வருஷம் ஆறு மாதம் இருபத்தி நாலு நாட்கள் இருக்க பிறந்தாங்க இப்போ நடப்பு வந்து ராகு தசை குருபுத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்குங்க சரிங்களா இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போமே இந்த அம்மா வந்து மிதுன லக்கணம் லக்கணத்தில் செவ்வா ரெண்டில் சனி அஞ்சில் ராகு எட்டுல சுக்கரன் ஒன்பதில் சூரியன் புதன் பதினொன்றில் குரு சந்திரன் கேதுங்க இந்த வீடியோவில் மற்ற விவரங்கள்லாம் அடுத்த வீடியோவில் தர்றேன் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் தந்தோம்னா அது வந்து நீங்கள் கிரகிச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அதனால் தனித்தனியாக உங்கள் வசதிக்காகவே தனித்தனியாக தர்றேன் இப்போ வந்து குழந்தையோட நிலையை மட்டும் நம்ம பார்ப்போம் சரியா இப்போ குழந்தையோட நிலை லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் சுக்கரன் அப்போ அஞ்சாம் கிரகம் எட்டில் மறைகிறாரு சனியோடு பார்வையை வாங்குகிறாரு காரகன் புத்திர குரு சந்திரனோட சேர்ந்து உரோட ஒளி சந்திரனோட சேர்ந்து கேதவனையும் சேர்ந்துருக்காரு அப்போ இந்த புத்திரஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ராகுக்கு இந்த குரு பார்வை இருப்பதாலே பெரிய கெடுதல் இல்லை அப்படிங்கிறத அவட்ட சொல்லிட்டேன் ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படின்னு சொன்னேன் அப்போ அவங்க என்ன சொன்னாங்க என்னுடைய பெண்ணுக்கு குழந்தை இல்லை திருமணமாயி இன்னும் குழந்தை இல்லைன்னாங்க அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகத்தில் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு குறை பெரிய குறையா சின்ன குறையாங்கிறது தோசத்தின் அளவுகளை வச்சு சொல்லணும் தோசத்தின் அளவு யோகத்தின் அளவை வச்சா தான் பழமே சொல்ல முடியும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்போ இந்த இடத்துல ராகு அஞ்சலா இருந்தாலும் சுக்கரன் வந்து சனியால் பார்க்கப்பட்டு படுறாரு அப்போ சுக்கரன் பலம் அளப்பார் ஆனால் நட்பு புத்திர காரகன் குரு பதினொன்றில் வந்து மேச வீட்டில் சந்திரனோடு சேர்ந்திருக்காரு நட்புக்காரர் கேது இருக்கிறது சிறிய தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ராகதை குரு பூச்சி நடந்துக்கிட்டுருங்க அப்போ இந்த இடத்துல என்ன குறை அப்படிங்கிறத நம்ம எப்படி சொ அவர்கிட்ட அதைத்தான் சொல்ல முடியும் ஏன்னா குழந்தை ஜாதகத்தை தானே அவருடைய வயசு வயசுக்கு தக்கன படம் தானே திருமணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா திருமணம் நடக்கும் அந்த குரு சொல்லணும் திருமணம் ஆயிருச்சு குழந்தை இல்லை அடுத்து திருமணத்துக்கு அடுத்து குழந்தை தானே குழந்தை இல்லைன்னு சொன்னேன் குழந்தை இல்லைன்னே அவங்களே சொல்லிட்டாங்க குறை இருக்குங்கய்யா குழந்தை இல்லை அப்படின்னாங்க அப்ப எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கும்போது அதை எடுத்துட்டு வளரன் இருக்காங்க சொல்லியாச்சு குரு தானே புத்திரகாரகன் ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்தை இயக்குது ராகு அந்த ராகு தசை குருங்கிறது குழந்தை குருபுத்தி அஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு புத்தி இருக்கு இதுக்குள்ள குழந்தை கிடைக்கும் நிச்சயமா சொன்னேன் அப்போ அவங்க ஜாதகத்தில் அந்த பிள்ளையுடைய ஜாதகத்தில் குழந்தை பிறக்காத பிள்ளையுடைய ஜாதகத்தில் என்ன ராசின்னு கேட்டேன் விருச்சிக ராசி கண்ணகச்சனி அவ்வளோதான் அப்போ நிச்சயமாக ஒரு ஜாதகத்தில் அவரை மட்டுமல்ல அவளுடைய குழந்தைகள் அவளுடைய ஒரு ஆண்னு வச்சுக்கிறேன் அவளுடைய குழந்தைகள் மனைவி இப்படிப்பட்டவங்க எல்லா விஷயத்தையும் அவருடைய தாய் தந்தையர் அப்படிப்பட்டவர்கள் அப்படி அனைத்து விஷயங்களையுமே நம்ம தெளிவாக கூறலாம் குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கும் பொழுது பலன்கள் வெகு துல்லியமாக வரும் அந்த பலனை மட்டுமில்லை தனித்தனியாக ஒவ்வொருத்தொடர் நிலையையும் நம்ம அறிஞ்சுக்கிடலாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போதும் குடும்ப ஜாதத்தில் சேர்த்துத்தான் பார்க்கணுங்கிறத நான் இங்கே வந்து ஒரு பணிவோடு உங்களை தெரிவிச்சுக்கிறேன் அந்த மாதிரி தான் பலன் நன்றாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோக்கள் பல வீடியோக்கள் நல்ல வீடியோ தரையிருக்கிறேன் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜோதிட பலன்கள் அறிய வேண்டுமென்றால் இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் தெளிவாக நீங்கள் பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்க வளமு